எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கு மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. சேவிங் சேலஞ்ச் என்ன அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி இன்னும் யாருமே சொல்லல. நான் இன்னும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து பிளான் பண்ணி முடிச்ச உடனே சேவிங் சேலஞ்சுக்கான வீடியோவை உங்களுக்காக போஸ்ட் பண்றேன். என்னோட சேவிங்ஸ் அமௌண்ட்டை இன்னைக்கு நான் வந்து எடுத்து வச்சுறேன். நீங்களும் எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, 2026 பிறந்துருச்சு. இந்த வருஷம் உங்களோட பினான்சியல் கோல் என்ன, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். நான் நிறைய விஷயம் வந்து உங்களுக்கு இதை பத்தி ஷேர் பண்ணிருக்கிறேன். ஏன்னா நம்மளோட மெயினான மோட்டோ என்ன, சேவிங்ஸ் ரிலேட்டட் மட்டும்தான். சேவிங்ஸ் மட்டும் இருக்கக்கூடாது, நம்ம சேமிக்கிற ஒவ்வொரு பணத்தையும் முதலீடா மாத்தணும். அதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு நிறைய இடத்துல வந்து ஷேர் பண்ணிருக்கிறேன். இன்னைக்கும் அதை வந்து நீங்க உங்கள நிறைய பேர் வந்து உணர்ந்திருப்பீங்க. நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3.5 வருஷத்துக்கு அதிகமாயிருச்சு. இப்போ எவ்வளவு காணும், அப்ப இருந்து இப்போ வரைக்கும் கோல்ட பத்தி தான் நம்ம வந்து நிறைய பேசியிருக்கிறோம். மத்த எதை பத்தி பேசுறோமோ இல்லையோ, கோல்ட பத்தி நிறைய பேசியிருக்கிறோம். குட்டி குட்டியா தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. நான் சொல்லும் போதெல்லாம் 0.100 மில்லிகிராம் நம்ம தங்கம் வாங்குறதுக்கு 500 ரூபாய் தான் தேவைப்பட்டுச்சு. ஆனா இப்போ நீங்க யோசிச்சு பண்ணி பாருங்க, ஒரு கிராம் வந்து 12,000 ரூபாயை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அப்போ நீங்க 100 மில்லிய வாங்கணும் அப்படின்னா 1200 ரூபாய் plus GST plus making charge இதெல்லாம் பே பண்ற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 1500 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா தான் 100 மில்லி தங்கத்தை உங்களால வாங்க முடியும். நான் எப்போ சொன்னேன், அப்போவே நீங்க குட்டி குட்டியா தங்கம் வாங்கி சேர்த்திருந்தீங்க அப்படின்னா 500 ரூபாய்க்கு வாங்குறது எங்க இருக்கு, 1500 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு எங்க இருக்கு. அப்போ எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் வந்து தங்கத்துல நிகழ்ந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஏன் இவ்வளோ, ஏன் நான் வந்து போன வருஷம் என்னால வாங்க முடிஞ்ச தங்கம் முதல் 3 மாசமும் ஒரு ஒரு கிராம் வந்து வாங்கினேன். போன வருஷத்தோட கோலாவேவும் நான் என்ன வச்சிருந்தேன் அப்படின்னா, எவ்ரி மந்த் ஒரு ஒரு கிராம் கோல்டு வாங்கி சேர்க்கணும் அப்படின்றதுதான். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாசமும் வாங்கினேன். அதுக்கடுத்து என்னால பண்ண முடியல. அதுக்கு நிறைய சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்குது. என்னதான் சுச்சுவேஷன் இருந்தாலும் ஏன் நீங்க வாங்கல அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து நீங்க கேட்கலாம். இன்கமே வராத பட்சத்துல எங்க இருந்து நான் கோல்டு வாங்கி சேர்க்க அப்படின்ற ஒரு மெயின் பாயிண்ட் அங்க இருக்குது இல்லையா? அதனாலதான் நான் வந்து வாங்கி சேர்க்கல. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாசம் எடுத்துக்கோங்க. நான் முத முதல்ல கோல்டை வாங்கினது அந்த ஜனவரி மாசம் வந்து 9,000 ரூபாய்க்கு வாங்கினேன். இதே இது நான் மார்ச் மாசத்துல வாங்கும்போது 10,000 ரூபாயை தாண்டிருச்சு. அப்பவே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே தான் இருந்தேன், வாங்குங்க வாங்குங்க அப்படின்னு சொல்லி. நான் 9,000 ரூபாய்க்கு வாங்கினேன் இல்லையா, இப்போ 12,000 ரூபாய். இதுக்கே எனக்கு ஒரு வருஷத்துல 3,000 ரூபாய் வந்து ப்ராஃபிட் தான் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி எந்த விதத்துலயும் எந்த இதுல நீங்க முதலீடு பண்ணிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி அமௌண்ட் வந்து கிடைச்சிருக்காது. நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்லயே நம்மளோட பணத்தை வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த அளவு இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிருக்குமா? நீங்க தான் யோசனை பண்ணி பார்க்கணும். இது மட்டும் இல்ல, நான் வந்து தங்கம் தான் வாங்கணுமா, வேற எதுவுமே நான் வாங்கி சேர்க்க கூடாதா அப்படின்னு நீங்க கேக்குறதெல்லாம் எனக்கு புரியுது. நம்ம தேவை என்ன, எந்த தேவைக்காக நம்ம வாங்கி சேர்க்கிறோம் அப்படின்றதுதான் இங்க ஒரு முக்கியமான பாயிண்டாவே வருது.
குட்டி குட்டியா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வைக்கிறோம் அப்படின்ற பட்சத்துல நீங்க தங்கம் வாங்கி சேர்க்கலாம் அப்படின்னு. தங்கம் வச்சு அதை வீடா மாத்தினவங்களும் இருக்கிறாங்க. தங்கத்துல முதலீடு பண்ணி அந்த தங்கத்தையே அடகு வச்சு அதுக்கான அமௌண்ட் எடுத்துட்டு போய், இப்ப நம்ம தங்கமும் நம்மளுக்கு இருக்குது, தங்கத்தை நம்ம விற்க போறதும் கிடையாது. ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூலையுமே நீங்க வந்து யோசிக்கணும். நிறைய பேரு வாங்கி சேர்த்த கோல்டையே வச்சு புது கோல்டு வாங்கி இந்த கோல்டையும் மீட்டு அவங்களுக்கு எக்ஸஸா கோல்டு கிடைச்சவங்க கூட இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களோட சுச்சுவேஷனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்றதான் நான் வந்து எவ்ரி டைம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டே இருக்கிறது. கோல்டு வாங்கி நீங்க சேர்க்க ஆரம்பிக்கலாம், லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ இல்லாட்டியும் ஃபியூச்சர்ல அது உங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஆர்டி பண்ணுங்க, எஃப்டி போடுங்க. ஆர்டி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு வந்து நீங்க ஆர்டி போடலாம். இது வந்து ஸ்கூல் ஃபீஸ். ஆர்டியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்காக சேமிக்கிறது அப்படின்னு தான் நான் வந்து பார்ப்பேன். எஃப்டி நீங்க வந்து போடலாம். எஃப்டி போடுறதுக்கு கோல்டு வாங்கிடலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்கிட்ட வந்து நீங்க எஃப்டியா கோல்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கோல்டை தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பேன். கோல்டு இப்ப எனக்கு இருக்குது, அந்த கோல்டு எடுத்துட்டு போய் நான் அடகு வச்சு அந்த இது எனக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது நான் அப்படி மாத்தி யூஸ் பண்ணிக்குவேன். எப்படியே பிரேக் பண்ணனாலும் எனக்கு ஒன் டே ஆகும் இல்லையா? இப்பெல்லாம் மொபைல்லயே வந்துருச்சு, நீங்க என்ன ஒன் டே சொல்றீங்க அப்படின்னு கேக்குறதெல்லாம் எனக்கு புரியுதுதான். இதே மாதிரிதான் இன்னைக்கு நான் காலையில எனக்கு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு கோல்டு எடுத்துட்டு போனேன் அப்படின்னா அட் அ டைம்ல 1 ஹவர்ல எனக்கான அமௌண்ட்டும் எனக்கு கிடைச்சிடும். போன்ல அமௌண்ட்டா மாத்துறதுக்கும் நான் போய் வாங்குறதுக்கும் எந்த வித்தியாசமுமே கிடையாது. என்னோட சுச்சுவேஷன், என்னோட தேவையை பொறுத்து நான் வந்து மாத்தி வச்சுக்க போறேன். எஃப்டிக்கான இன்ட்ரெஸ்ட்டை கனெக்ட் பண்ணும்போது கோல்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அப்போ எது எனக்கு பெட்டரா இருக்கும்? இருந்தாலும் எஃப்டில நீங்க பணம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பணமா தான் இருக்கும் எப்பவுமே. இப்போ 1 லேக் இருந்துச்சுன்னா அந்த 1 லேக் அப்படியே தான் இருந்துகிட்டே இருக்க போது, அது ஒரு வருஷமோ இல்ல 5 வருஷமோ நீங்க எஃப்டி போடும்போது அதுக்காக ஒரு சம் பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க. 7%ல வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன். லிட்டில் பிட் ஆஃப் அமௌண்ட் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்க போகுது. இதே இது கோல்டானா நம்மளுக்கு ஒரு சென்டிமெண்ட்டும் இருக்கு இந்த இடத்துல. நீங்க கோல்டு எனக்கு தேவையே கிடையாது, நான் கோல்டை வந்து போட போறதே கிடையாது அப்படின்னு இருக்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம், கோல்டு காயின்ஸா வாங்கி சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு ரேட்ல நீங்க சேல் பண்ணிட்டு வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிற அன்னைக்கு டேட்ல அந்த கோல்டை வந்து அப்படியே செல் பண்ணிட்டு நம்ம வந்து அமௌண்டா கேஷா வந்து மாத்திக்கலாம். இவ்வளோக்கான பெனிஃபிட்ஸ் இருக்கும்போது நம்ம ஏன் கோல்டு இன்வெஸ்டே பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் தான் எனக்கு வந்து நிறைய இடத்துல வரும். என்னால பண்ண முடியலையே அப்படின்றத விட்டுட்டு எப்படியெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அப்படி யோசிச்சா மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த க்ரோ அப் நோக்கி நம்ம போக முடியும். கோல்டு மட்டும் தானா அப்படின்றது இல்ல, மிடில் கிளாஸா இருக்கிற நம்ம எல்லாருக்குமேவும் கோல்ட்ல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சோம் அப்படின்னா தான் நம்ம அப்பர் மிடில் கிளாஸ் போக முடியும். அப்படி போனதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், போய் இது பண்ண ஆரம்பிப்போம். முதல்ல நம்மளோட பேஸா கோல்டை மட்டுமே நீங்க பாருங்க அப்படின்றதுதான் என்னோட ஒப்பீனியன்.
நானா இருந்தா கோல்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதை நான் உங்களுக்கு நிறைய தடவை ஷேரும் பண்ணிட்டேன். எப்படி எப்படிலாம் நான் கோல்டு வாங்குறேன் அப்படின்றதையும் சொல்லிட்டேன். இந்த வருஷமும் என்னோட டார்கெட் கோல்டு வாங்குறது தான். இவ்வளோக்கான கோல்டு ரேட் போயிருச்சே, இப்பயும் நீங்க கோல்டு வாங்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறீங்களா அப்படின்னா கண்டிப்பா நான் கோல்டு வாங்கி சேர்க்கணும் அப்படின்றதான் என்னோட கோலுமேவும். போன வருஷம் நான் பண்ண முடியாத நிறைய விஷயங்களை இந்த வருஷம் செய்யணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படுறேன். நான் சொன்ன மாதிரி தான் போன வருஷம் 3 கிராம் வாங்கினேன். அதை இப்படியேவும் என்னோட சுச்சுவேஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத நான் வந்து முழுசா நம்புறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து வாங்கி காட்டுவேன். ஒவ்வொரு மாசமும் என்னால முடிஞ்ச அளவு நான் வாங்கினதுக்கு அப்புறமா எவ்வளவு அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்டே டார்கெட்டை நான் ஃபிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றது வந்து இந்த மாசம் வந்து நான் நினைக்கிறது, இந்த வருஷம் வந்து நான் நினைக்கிறது. வருஷத்தோட முடிவுல பார்க்கலாம் நான் எவ்வளவுக்கான வாங்கி சேர்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு டைம் வாங்கும் போதும் நான் எப்படிலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ண லைக் பண்ண தான் நம்மளோட வீடியோஸ் வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி போக ஆரம்பிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோஸ் போட்டு. நீங்க லைக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளை பிடிச்ச நிறைய பேருக்கு முதல்ல போய் சேரும். அப்படி சேரும் போதுதான் சேர்ந்து வளருவோம் அப்படின்னு நான் சொல்றதுதான். கண்டிப்பா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்குற எல்லாருமே ஒரு லைக் ஒண்ணு போட்டுருங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பை.